தேவமாதாவின் வணக்க மாதம் இருபத்தி ஒன்றாம் நாளிற்கான புதுமை. முற்காலத்தில் லியோ இசோரியா என்னும் அரசன் அப்பொழுது வாழ்ந்து வந்த பதிதர்களுக்கு உதவி செய்து தானும் பதிதனாகி தேவமாதா முதலான அர்ச்சியஷ்டவர்களுடைய அர்ச்சியஷ்ட பண்டங்களையும் சுரூபங்களையும் வணங்க வேண்டாமென பணித்து கிறிஸ்தவர்களுக்கு அநேக விதங்களில் இன்னல் விளைவித்து வந்தான். அப்பொழுது புனித தமாசன் அருளப்பர் கலீஃப் என்ற அரசரின் அமைச்சராக தமாசன் பட்டணத்தை ஆண்டு கொண்டிருந்தார். அவர் பதிதான சிங்கம் என்ற அரசரை எதிர்த்து நின்று அவன் ராஜ்யத்திலிருந்த கிறிஸ்தவர்களுக்கு பற்பல நிரூபங்கள் எழுதி அவர்களை சத்திய வேதத்திலும் விசுவாசத்திலும் திடப்படுத்தினார். சிங்கம் என்ற அரசன் இதை அறிந்து அவர் மீது பகை வைத்து அவரை கெடுக்க வேண்டும் என்ற ஆசையினால் ஒரு கபடமான தந்திரம் செய்தான். பொய்யான ஒரு கடிதம் எழுதி அதில் சிங்கம் என்ற அரசர் தமாசன் பட்டணத்துக்கு படையோடு வந்தால் தான் அந்த பட்டணத்தை அவருக்கு கையளிப்பேன் என்று எழுதி வைத்த அந்த கடிதம் தமாசன் அருளப்பர் தனக்கு அனுப்பினார் என்று பொய் சொல்லி அந்த கடிதத்தை கலீஃப் என்னும் அரசருக்கு அனுப்பினான். அரசர் அந்த கடிதத்தை வாசித்து இது நன்மை என்று ஏற்று தன் அமைச்சரால் தமாசன் அருளப்பர் வரவழைத்து அவருக்கு அதை காண்பித்தான். அவர் தம் ஒப்பம் வைத்திருக்கிறதையும் தம் எழுத்து போலிருக்கிறதையும் கண்டு இது என் மீது உண்டான கபடம் என்றும் நான் அத்தகைய காகிதத்தை ஒரு காலம் எழுதவில்லை என்றும் எவ்வளவோ அவரிடத்தில் எடுத்து சொல்லியும் அவர் சொன்ன நியாயங்களை ஏற்றுக்கொள்ளாமல் அவரை கோபித்து அவருடைய வலது கையை அறுக்க கட்டளையிட்டான். அறுக்கப்பட்ட கையை தெருவீதியில் அவர் செய்த குற்றம் எல்லாரும் அறியும் வண்ணம் கழுமரத்தில் கட்டி வைக்க சொன்னான். அப்படியே செய்தார்கள். புனித தமாசன் அருளப்பர் ஒரு கை இல்லாதவராக தமது வீட்டுக்கு சென்று அரசரின் கோபம் அமர்ந்த பிறகு அன்று மாலை மீண்டும் அரசரிடம் அறுக்கப்பட்ட கையை திரும்ப தமக்கு கொடுக்க வேண்டுமென கெஞ்சி மன்றாடினார். அரசனானவர் ராஜன் எழுதின காகிதம் கள்ள காகிதம் என்று அறிந்து சந்தேகப்பட்டு புனித தமாசன் அருளப்பர் மீது மனமிறங்கி அறுக்கப்பட்ட கையை அவருக்கு கொடுக்க கட்டளையிட்டான். அவர் அதை வாங்கி தேவமாதாவின் கோவிலுக்கு சென்று மிகுந்த பக்தியோடும் நம்பிக்கையோடும் மன்றாடினதாவது: என் ஆண்டவளே, உம்முடைய சுரூபங்களை வணங்காமல் இருக்கக்கூடாதென்று நான் எழுதினதினால் என் கை அறுபட்டதே. அந்த வணக்கம் உமக்கு ஏற்கும் வணக்கம் என்றும் என் பேரில் எழுதின காகிதம் பொய்யான காகிதம் என்றும் எல்லோரும் அறியும்படிக்கு என் கையை ஒட்ட வைப்பீரானால் அதை கொண்டு இனிமேல் உம்முடைய வணக்க ஸ்தோத்திரத்துக்காக எழுதுவேன் என்று மன்றாடினார். அப்படியே மன்றாடின பிறகு தேவமாதாவை நம்பி தமது கைப்பட்டையில் துண்டிக்கப்பட்ட கரத்தை கோர்த்து வைக்கவே அற்புதமாக இரண்டும் முன்னிருந்தாற் போல் ஒட்டி கொண்டன. அந்த புதுமை உடனே ஊர் முழுதும் பரம்ப அரசர் அதை கேள்விப்பட்டு அவரை அழைத்து அவருடைய கையை அறுத்ததற்கு மன்னிப்பு கேட்டதுமல்லாமல், என்னிடம் எதை கேட்பீரோ அதெல்லாம் கொடுப்பேன் என்று சொன்னான். அவரோவென்றால், எனக்கு வேறொன்றும் வேண்டாம், அமைச்சர் உத்தியோகத்தை விடுவதற்கு உத்தரவு கொடுத்தால் போதும் என்றார். அந்த உத்தரவை பெற்ற பின் சாகும் வரையிலும் தேவமாதாவின் பேரில் நன்றியறிந்தவராய் மிகுந்த பக்தி வைத்ததினால் நல்ல மரணத்தை அடைந்து புனிதராய் கொண்டாடப்படுகிறார். சாகும் வரையில் அவரிடத்தில் தேவமாதா செய்த புதுமையின் அடையாளமாக அவருடைய கை ஒட்டின இடத்தை சுற்றி சிவப்பான ஓர் தழும்பு இருந்தது. சகோதரரே, இடைவிடாமல் தேவமாதாவினுடைய திருப்படங்களையும் சுரூபங்களையும் நீங்கள் வணங்குவதுமின்றி அவைகளை உங்களால் இயன்ற அளவு மற்றவர்களும் வணங்கும்படி செய்ய கடவீர்களாக.
மிகவும் இரக்கமுள்ள தாயே, உம்முடைய அடைக்கலமாக ஓடி வந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறந்து உம்முடைய மன்றாட்டுகளின் உதவியை கேட்ட ஒருவனாகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும். கன்னியருடைய ராக்கினியான கன்னிகையே, தயவுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உம்முடைய திருப்பாதத்தை அண்டி வருகிறேன். பெருமூச்செறிந்தழுது பாவியாகிய நான் உமது தயாளத்துக்கு காத்து கொண்டு உமது சமூகத்திலே நிற்கிறேன். அவதரித்த வார்த்தையின் தாயே, என் மன்றாட்டை புறக்கணியாமல் தயாய் வரியாய் கேட்டு தந்தருளும். ஆமேன். ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உமது அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உம்முடைய திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உமது அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உம்முடைய திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உமது அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உம்முடைய திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களையும் மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.